சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். மீனராசி நேயர்களே, அமைதியானவர்கள், பார்வையால் எதுலேயுமே கவரக்கூடியவர்கள், திறமையானவர்கள். அமைதின்னா உங்ககிட்ட தான் கற்றுக்கலாம், அதில் எந்தவித மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஏன்னா குரு அளப்பரிய நன்மைகள் த கொடுத்துட்டு இருந்தார் இவ்வளோ காலம். எங்கே உங்கள் ராசிக்கு ரெண்டில் தனக்காரகன் சொல்லக்கூடிய தனக்காரகன் இரண்டாம் இடத்துல இருந்து தனம், காசு, பேரு, புகழ் எல்லாமே ஒரு அமைப்பாக கொடுத்தார். திருமணம் முத கொண்டு எதுலேயுமே வந்து ஒரு குறை வைக்கலைங்க ஐயா. குரு வந்து முதன்மையானவர். அதாவது எப்படின்னா சுபகிரகங்களே முதன்மையான சுபகிரகமே வந்து அவர் தான். அதாவது உங்கள் ராசி அதிபதி, உங்கள் லக்ன அதிபதி. மீன லக்னமாக இருந்தாலும் நீங்கள் தான். அதாவது எப்படின்னா சுபகாரியத்தில் நீங்கள் தான் தலைவர். எந்த ஒரு சுபகாரியம் எங்கே நடந்தாலும் அதில் நீங்கள் தான் தலைவராக இருப்பீங்க, நீங்கள் தான் செக்ரட்டரியாக இருப்பீங்க, நீங்கள் தான் எல்லாமே எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அப்போ அந்த மீன ராசியினுடைய தன்மைகளுக்கு ஏற்ப உங்களை குரு பகவான் வழி நடத்திருக்கார். இரண்டு என்கின்ற தனஸ்தானத்தில் அமர்ந்து தனம், செல்வாக்கு, பேர், புகழ், சந்தோஷம், திருமணம் போன்ற அமைப்பு எல்லாத்தையும் முடிச்சிட்டார். இது எல்லாமே பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு அவங்கவுங்க அமைப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய குரு செஞ்சிருக்கார். இதில் சனியும் பயிற்சி ஆயிருக்கு. ஆனால் சனியினுடைய தொல்லையை உங்களுக்கு காட்டாமையே குரு உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டார். இப்போ குரு உங்களுக்கு மூணில் வரார், வந்துட்டார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம், அதாவது வாக்கிய சித்தாந்தப்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று மாலை சரியாக ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு வாக்கிய பஞ்சாங்க சித்தாந்த கணக்கின்படி குரு உங்களுக்கு என்ன செய்ய போறார் அப்படிங்கிற இதுதான் அந்த அமைப்பு. இந்த கால புருஷனுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு, அசுர குருன்னு சொல்லக்கூடிய இன்னொரு குரு, அசுரகுரு, அவரோட வீட்டில் குருன்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதி, உங்கள் ராசிநாதன் உங்கள் லக்னநாதன் சஞ்சரிக்கிறார் ஒரு ஆண்டு காலம் வரைக்கும். இந்த ஒரு ஆண்டு என்ன செய்வார்னா மூணில் மறைகிறார். இந்த மூணில் மறையுது நல்ல இடம் இல்லை உங்களுக்கு. ஏன் உங்களுக்கு நல்ல இடம் இல்லைன்னா, சத்தியமாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதுன்ற மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து துரியோதனன் படை மாண்டதும் அப்படின்ற மாதிரி மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் ஒரு விதி இருக்குது. இதில் வந்து எப்படின்னா குரு அங்கே மறையும் போது அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் ராசிக்கோ உங்கள் ராசினுடைய தன்மைக்கு ஏற்ப உங்கள் பத்தாம் இடம் தொழில் சாணத்துக்கு அவருக்கு கிடை இல்லை. அவர் லாபசாந்தத்தை பார்க்குறார். லாபங்கள் வரும், ஆனால் லாபங்கள் வந்தாலும் லாபங்கள் விரயமாயிடும். ஏன் விரயமாகுதுன்னா அந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனியே உங்களுக்கு வந்து பெயர்ச்சியாகி உங்களுக்கு ஏழரையா உள்ளே வந்திருக்கார். அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குரு அங்கே லாபத்தை கொடுக்குறாரு, சனி அங்கே விரயத்தை கொடுக்குறாரு. இது லாபம், அதாவது இந்த கையில் வர்றது இந்த கையில் போயிடும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஏன்னா குரு வந்து ராஜ கிரகம், சனி ஒரு ராஜ கிரகம். அப்போ சனி வந்து எப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கு நித்திரை சுகம் சந்தோஷம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல சனி வர்றாருன்னா சுக்க குருவோட வீட்டுக்கு வந்து அவர் பாதகம் பண்ண தான் உள்ளே வர்றாருன்னு அர்த்தம். அவர் ஆட்சியாக இருக்காரு போயிருக்காருன்னா இந்த இடத்துல அதை எடுப்படாது. சனி வந்து ஒரு கண்ணில் விளக்கண்ணி இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு போட்டு தான் வர்றாரு அவர். அப்போ நல்லதையும் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு தொல்லையும் கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் திருமணம் காரியங்கள் சுப காரியங்கள்லாம் நீங்கள் இப்போ ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. அதை இனிமேல் புதுசாக ஏதாவது பண்ணணும்னா உங்கள் ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தால் அது உள்ளே இறங்குங்க, இல்லைன்னா இறங்காதீங்க. ஏன்னா இது வந்து திருமணங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை. ஒரு க ஒரு பொருளை வாங்கிட்டா ஒரு பொருளை கடையில் நல்லா இல்லைன்னா நம்ம ரிட்டர்ன் பண்ணிடலாம். திருமணம் இந்த இடத்துல வந்து திருமண பாக்கியம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் தான் கட்டில் சுகம் சந்தோஷம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவு பன்னெண்டாம் இடம் தான். ஆனால் அந்த இடத்துல சனி இருக்கிறது நல்லா இல்லை. ஒன்று, உங்களுக்கு சுபகிரகம் சொல்லக்கூடிய குருவே உங்கள் ராசியாதிபதி, அவர் நல்ல அமைப்பில் இல்லை, மூணாம் இடத்துல இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடங்கிறது நட்பு சாணம், மனைவி சாணம், கலத்திர சாணம். அதில் கேது சாமியார் வந்து உட்காந்துருக்காரு. அந்த குரு அங்கே பார்க்கறதுனால அந்த மனைவியினுடைய அன்பு கிடைக்கும், நட்பு கிடைக்கும், எல்லாமே இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் ரொம்பவும் நீங்கள் அழுத்தக்கூடாது, மனைவி அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றிடும் சனி. ஏன்னா கட்டில் சுகம் சொல்லக்கூடிய சனி அங்கே உங்களுக்கு லாபாதிபதி. அப்போ என்னதான் உங்களுக்கு அந்த தூக்கம் சந்தோஷம் நம்ம காலையிலேருந்து எவ்வளோ உழைச்சாலும் அந்த நிம்மதிங்கிறத அங்கே நம்ம இழந்துடக்கூடாது. அதனால் பதமாக போயிடுங்க. அதுவும் மீனராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, பதமாக போயிடுவீங்க. மற்றவங்களுக்காக நம்ம சொல்லணும், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க எதுவுமே. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு யூக சக்தி உண்டு. உங்கள் லக்னாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு வந்து அதுக்கு அடுத்தது பாருங்க, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அது வரவேற்க வேண்டிய விடயம். ஆனால் சனியும் கூட சேர்ந்தே பார்க்குறார். அப்போ ஒரு இடத்துல பாக்கியங்கள் மரியாதை கௌரவம் இருக்கும், அதே கௌரவத்தை அது இழுக்கு பண்ணுற அளவுக்கு சனியுடைய பார்வை வலுவாங்க. பத்தாவது பார்வை வந்து உங்கள் லக்ன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது சனி, பன்னெண்டுல இருந்து பத்தாவது பார்வையா. குரு நேராக ஏழாவது பார்வையாக பார்க்குறார் உங்கள் ஒன்பதாவது வீட்டை, அதாவது உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். குரு பார்க்கறது வரவேற்க வேண்டிய விஷயம். அது செவ்வாய் வீடு. அந்த செவ்வாய் குரு பார்க்கறதுனால குருமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு அவர் கொடுக்க தயாராக இருக்கார். அதை கெடுக்கிறதுக்கு இவர் தயாராகிறார் சனி. அப்போ அந்த சனி வந்து ரெண்டு ரோல்லையும் இருக்கார். லாபத்தையும் கொடுப்பேன், அதை விரயமாக ஆக்குவேன்.
நல்லது செய்வேன், தொல்லையும் கொடுப்பேன், வளரவும் விடுவேன், வளர்ச்சியை தடுத்தும் வைப்பேன். ஏன்னா சனி வந்து மந்தன் முடவன் இந்த மாதிரி ஒரு இது முடக்கிறது தான் அவர் கில்லாடி அவர். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய உங்கள் பூர்வீகம், உங்கள் இந்த அமைப்பு, இதை சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு தடையை போட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி அங்கே ஆட்சியாக தான் இருக்கார், ஏழரை உள்ளே வந்திருக்கார். இவரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே கடன் கொடுத்துருவீங்க, அந்த கடனை ஒழுங்காக வாங்க பாருங்கள். அதாவது பயிர் பார்க்கலாம் வராது, கடன் கேட்கலாம் சரி வராதுன்னுவாங்க. அதுமாரி நீங்கள் போய் இது விஷயமா உடனே கலந்து கட்டி ஏதோ பத்து ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்க பாருங்கள். சண்டை போடாதீங்க. சண்டை கிண்டன்னு வந்துன்னா எதிரி தான் ஜெயிப்பான், உங்களுக்கு தோல்வி தான். ஏன்னா சுபகிரகம் வந்து சனியை பார்க்கல, சனியோட வீட்டை இன்னொரு வீட்டை லாபசாந்தம் மட்டும்தான் பார்க்குறார். லாபத்தையே விரயமாக்கிறதுக்கு தான் இங்கே சனி ரெடியாக இருக்கார். ஒன்று, அவர் எதுக்காகனா தன்னுடைய மூணாவது பார்வை உங்கள் குடும்ப சாந்தத்தை பார்க்குறார், அதுதான் ஆபத்து. உங்கள் ராசிலே உங்கள் லக்னத்திலே பாம்பு வேற படுத்துனுக்குது, அது ரெண்டாவது ஆபத்து. நமக்கு சூனி யாரும் நமக்கு தேடி யாரும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நாமளே நமக்கு சூனி வச்சுக்கிறக்காக தான் இது. அப்போ வந்து எப்படின்னா இந்த ராகுவும் அந்த கேதுவும் வந்து ஒரு சேர வந்து உங்களுக்கு ஏழு கேது இருந்தாலும் மனைவினால உங்களுக்கு மனைவி வீட்டாரால மனைவியால இல்லை நட்பு வட்டாரத்தால ஏதோ ஒரு அளவுக்கு நன்மை நடக்கும், பயப்பட வேண்டாம். ஆனால் ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால உங்கள் முயற்சியை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாமே இருக்கும், அதை அனுபவிக்கக்கூடாது. மனசில் ஒரு விரக்தி, வெறுப்பு, வேதனை. பன்னெண்டு ராசிகள்லேயே வந்து மீன ராசியும் த இது கும்ப ராசியும் தான் சார் மோசமாக இருக்குது. பன்னெண்டு ராசியில் மீதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் இதுதான் சார் ரொம்ப மோசம். போராட வேண்டிய வருஷமே இந்த வருஷம்தான் இந்த ரெண்டு மாட்டு முழிக்குதுங்க. ஒன்று. அப்போ வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வந்து என்ன ஆகுனாக்கா, காதலர்கள் திடீர்னு ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் மாதிரி திடீர்னு ஒரு அமைப்பு வந்து இந்த சனி என்ன பண்ணால் ரகசிய திருமணம்லாம் பண்ண வைப்பார். இந்த குடும்பத்தில் வந்து ரகசிய திருமணம், ரகசிய காதல், ஊழல், இதெல்லாம் சில பேர் பெரிய மனுஷனே தப்பு பண்ணுவான். நல்லா மனைவி நல்லா கவனிப்பாங்க, நல்லா மரியாதைலாம் இருக்கும். திடீர்னு என்ன பண்ணுவார் பெரியவங்க, அந்த சபல புத்தியை சனி ஏற்படுத்தும். அப்போ என்ன பண்ண, நம்ம பொண்டாட்டியை விட பக்கத்து உள்ள இருக்கிறவன் நல்லா இருக்கிறாளேன்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு வேற அந்த மாதிரி மனசில் வரைக்கும் போது தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. உங்களை ஆபத்தான இடத்துல கொண்டு போய் விட்டுரும். உங்கள் கையாலே உங்கள் விதியை முடிக்க வச்சிரும். ஏன்னா சனி மோசமானது. சனி வந்து முன்ஜென்ம கர்மா வந்து தீக்கிறான். அந்த பன்னெண்டாம் இடம் வந்திருக்காரு. பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு ஆட்சி இருக்கு, ஆட்சியாக இருக்காரு, அவர் பலமாக இருக்காருன்னு தயவுசெய்து நம்பிடாதீங்க. மோசமான சனி. அவர் செவ்வாய் வீட்டை பார்க்கறது குடும்ப சாந்தத்தை பார்க்கவே கூடாது. குடும்பத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்திடுவார். அதனால கை பொருளெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. மனைவியுடைய சந்தோஷத்தை முடிஞ்ச வரைக்கும் போராடி மனைவிக்கு நல்லது பண்ணுங்க. மனைவிக்கு தொல்லை கொடுக்கலனா கூட நல்லதை பண்ணுற வேலையை பாருங்க. இதுதான் உண்மை. மனைவியினுடைய சந்தோஷம் உங்கள் சந்தோஷம், குடும்ப சந்தோஷம் உங்கள் சந்தோஷம். அதை மனசில் வச்சுங்க. எதையும் எதையும் பண்ண ஸ்ரீ ராமன் மாதிரி வந்துருங்க. இதுதான் உண்மை. நல்ல இல்லை என் போக்கு தான் நான் போவானீங்கன்னா அந்த போக்கு ஆபத்தானது. எச்சரிக்கையாக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். இது ஒன்று.
ரெண்டாவது எப்படின்னா, ஏன்னா சனி ரெண்டாவது குடும்ப சந்தை பார்க்கலாம், குடும்பம் கெட்டுடும், குடும்பத்தை பாதிக்கும். ஏன்னா மீன ராசி சனிக்கு ஆகாது, குடும்பத்தை பாதிக்க வைப்பார். இதான் ஒரு விதி. அவருடைய கர்ம பதிவு மூணாவது பார்வை த செவ்வாய் வீட்டை பார்க்குறார். உங்க ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு செவ்வாய் வீடு, மேஷ ராசி. அப்போ அந்த மேஷ ராசியை சனி பார்க்கறது ஏற்புடையது அல்ல. தொல்லைகள் தயாராகுது, ஜாக்கிரதை, பயமுத்துல. அதே மாதிரி அரசாங்கத்துறையில் வேலை செய்கிறவங்க அவங்களும் இதே மாதிரி தான், ஏதோ லஞ்சம் கிஞ்சம் கை நீட்டி வாங்கிடுமோன்னு சொல்லிட்டு வாங்க வைக்கும், உள்ளே போகிற மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் மனசில் வச்சிங்க. உங்கள் குலதெய்வம் தான் உங்களை காப்பாற்றி ஆகணும். இதான் விதி. உங்கள் ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தால் உங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். உங்கள் ஜனனகால ஜாதகமே வீக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நிதானமாக போங்க. இதுதான் உண்மை. இந்த சனி அதுக்கு அடுத்து எங்கே பார்க்குறாரு? உங்கள் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ருண ரோக வம்பு வழக்கு சத்ரு அடிபடும், வியாதியை கொடுக்கும். ஏற்கனவே தொடர்ந்துட்டு இருந்த வியாதியை தற்போது வந்து ஒரு நாலஞ்சு வருஷமா அந்த வியாதியை அப்படியே கட்டுக்குள்ளே வந்திருக்கும். அந்த வியாதியை இப்போ கலப்புவார். உடம்புல எந்த வீக்கான பார்ட்ஸுக்கு தான் அந்த பார்ட்ஸை கலப்பி விடுவார். ஏன்னா சனி வந்து ருண ரோக வம்பு வழக்கு சத்துரு கடன் நோய் எதிரி எவ்வளோ வருது பாருங்க, இவ்வளோத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா சனியை வந்து ஒரு குருவா, சனியை ஒரு சுக்கிரனாவது, சனியை ஒரு இது புதனாவது ஏதாவது ஒரு சுபகிரகம் பார்த்துருக்கணும். எதுவுமே பார்க்கல. அப்போ சனியினுடைய தன்மை தலை விரிச்சு ஆடும். அதனால அவர் சூரியன் வீட்டை பார்க்கறது நல்லா இல்லை. அதுக்கு மேலே அவர் எங்கே பார்க்குற பாருங்க, பத்தாவது பார்வையா உங்கள் பாக்கியத்தை பார்க்குறாரு. கௌரவம் பாக்கியத்தில் இமேஜ், உங்களுடைய கௌரவம் பாக்கியத்தில் ஏதாவது ஒரு கருப்பு கொண்டு இது வரைக்கும் நீங்கள் ஸ்ரீராமன் மாரி இருந்திருப்பீங்க. உங்களை ஒரு கலங்கப்படுத்தி ஆகணுன்ற மாதிரி ஒரு சபலத்தை கொண்டு வந்து வைக்கிறவர் அவர் தான் சனி. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணிங்க. குடும்பத்துக்கு துரோகம் பண்ணாதீங்க, மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க, மனைவியாக இருந்தாலும் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. குடும்பம் நல்லா இருக்கணும்னு போங்க, குடும்பம் நல்லா இருக்கும், உறவு நல்லா இருக்கும். ஏதோ பொருள் கிருள் வாங்கினாந்தாக்க ஒரு தடவை இரண்டு தடவை யோசனை பண்ணி செய்யுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் படிக்க வைக்கணும், குழந்தைக்கு நல்லது செய்யணும் கூட ஜாதக ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு வழி வழி கொடுத்தால், அதாவது எப்படின்னா பூர்வ புண்ணியாதிபதி லக்னாதிபதி ஒன்பது கூடையவர், ஐந்து கூடையவர், ஒன்பது கூடிய இவங்கெல்லாம் கோணாதிபதிகளாம் பலம் இருந்து அந்த திசைகள் நடந்தால் தைரியமாக ஒரு நல்ல காரியம் செய்யலாம். ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம். இப்போதைக்கு அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. குரு உங்களுக்கு நல்ல சோர்ஸில் இல்லை, பார்த்துங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, ஏழைங்களுக்கு செய்யுங்க, படிக்க வைக்க முடியாதவங்களுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு பணம் உதவி செய்யுங்க, படிக்க வைங்க, உடல் ஊனமுற்றவங்களுக்கு நல்லா செய்யுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருநள்ளாறு போய் சனி பிரீதிலாம் பண்ணிங்க. ஏன்னா ஏழரை சனியாக உள்ளே வந்திருக்கார். அதனால் சனி பிரீதிலாம் அப்பப்போ செய்யுங்க. காக்காய்க்கு சாதம் வைங்க, உங்களுடைய கர்மாக்கெல்லாம் விளக்கப்படும். மற்றபடி வேறு உங்களை பயப்படுறமெல்லாம் எதுவும் இல்லை. இது வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா பயமே இல்லை. ஓம் நம சிவாய.